பெருமானார் சொல்லிக் கொள்வதில் ஆக சிறந்த வார்த்தை நான் ஒரு ஆசிரியர். மேலான பெருமக்களே, இன்றைக்கு நம்மில் நிறைய பேர் இந்த ஆசிரியர் தினத்தன்று அவர்களுக்கு தர வேண்டிய கண்ணியத்தையும் மரியாதையும் இந்த சமூகத்தில் நாம் கொஞ்சம் கொஞ்சமாக இழந்து கொண்டிருக்கிறோம். மக்தபில ஓதி கொடுத்த உஸ்தாது ஏத்தாபல வந்தாரு சொன்னா கூட அவருக்கு ஒரு அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்வது கிடையாது. அல்லது பள்ளிக்கூடத்தில் படித்து கொடுத்த ஒரு உஸ்தாது, ஒரு டீச்சர் அல்லது ஒரு வாத்தியார் வருகிறார்கள் என்று சொன்னால் அவரை பார்த்து ஒரு நலம் விசாரிப்பது கிடையாது. இவர் பேங்க் மேனேஜர் ஆயிட்டார், இவர் போலீஸ் அதிகாரி ஆயிட்டார், இவர் பெரிய கவுன்சிலர் ஆயிட்டார், இவர் பெரிய வார்டு மெம்பர் தலைவர் ஆயிட்டார், இப்பெல்லாம் நான் போய் இறங்கி வாத்தியார்ட்ட பேசினா எனக்கான மரியாதை என்ன என்று இவனா ஒரு கற்பனை பண்ணிக்கிட்டு இவன் யாரால் உருவாகினான், இவனை யார் உருவாக்கினார்கள் என்ற அந்த ஒரு பழைய கால நன்றியை மறந்தக்கூடிய வாழக்கூடிய சமுதாயம் தான் இன்றைக்கு நாம் உருவாயிருக்கிறோம். மேலான பெருமக்களே, குறிப்பாக ஆசிரியர்களை கண்ணியப்படுத்துவதில் மற்ற சமயத்தை விட இஸ்லாமியர்களாகிய நாம் அதிக முக்கியத்துவம் தர வேண்டும். ஏனென்றால் அவர்களுக்கென்று உலக படிப்பு என்று வைத்துக் கொண்டால் நமக்கு ரெண்டு படிப்பு இருக்கு. அல்லாஹ் ரெண்டு கண்களை தந்ததை போன்று நமக்கு ரெண்டு இல்மை தந்திருக்கிறான். ஒன்று துன்யாவுடைய இல்மு, மற்றொன்று ஆகிரத்துடைய இல்மு. நாம் அதிக கடமைப்பட்டு இருக்கிறோம். மக்தப் மதரசாவுடைய ஆசிரியர்களுக்கும் நாம் கண்ணியம் செலுத்த வேண்டும், பள்ளிக்கூடத்தினுடைய ஆசிரியர்களுக்கும் நாம் கண்ணியம் செலுத்த வேண்டும். கொடுமை என்னன்னா ரெண்டு பேரையும் டீல்ல விட்டுறது. ஆசிரியர் மக்தப் ஆசிரியர் வந்தாலும் கண்டுக்கிறது இல்லை, பள்ளிக்கூடத்துடைய ஆசிரியர் வந்தாலும் கண்டுக்கிறது இல்லை. நான் இந்த இந்த தருணத்தை சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். நான் பெருமைக்காக சொல்லவில்லை. என்னுடைய உஸ்தாத் வாகனத்தில் எதிர்த்து எதிரில் வந்தார்.